கர்த்தருக்கு பிரியமானவர்களே, விசுவாசம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முக்கியமாய் இருக்கிறதோ, அதே போல அவ்விசுவாசம் நம் ஆசிர்வாதத்தில் பிரவேசிக்க முடியாத அளவிற்கு தடையாய் இருக்கிறது என்பதும் உண்மை. இதைத்தான் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். தேவ ஜனமே, இங்கே ஒரு காரியத்திற்கு எச்சரிக்கையாய் இருக்க சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது என்னவென்றால் அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயமாம். இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போனதை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எகிப்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் புறப்பட பண்ணினார். ஆனால் அநேகர் வனாந்திரத்தில் மரித்து போனார்கள். காரணம் என்ன? ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கும் போது, நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு கொண்டு போவேன் என்று சொன்ன போது சந்தோஷத்தோடு விசுவாசித்து புறப்பட்டார்கள். ஆனால் வனாந்தர பாதை அவர்களுடைய வாழ்க்கையில் வரும்போது அந்த வனாந்திரத்தில் அநேகர் சோர்ந்து போனார்கள். அநேகர் ஆண்டவருக்கு கோபமூட்டினார்கள். ஆண்டவரை அவர்கள் பரீட்சித்து பார்த்தார்கள். அப்படி இருந்தும் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்து கொண்டே தான் இருந்தார். ஆனாலும் அவர்கள் விசுவாசம் குறைந்து போய்விட்டது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய இளைப்பாறுதலில் நீங்கள் பிரவேசிப்பதில்லை என்று ஆணையிடுகிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மை அழைத்தது உண்மைதான். நமக்காக இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன் என்று சொன்னதும் உண்மைதான். நம்மை அந்த அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணினதும் உண்மைதான். இதில் எதிலே இதில் எதிலேயும் மாற்றமே இல்லை. ஆனால் புறப்பட்ட நாம் விசுவாசத்தோடு அந்த பாதையின் வழியாய் கடந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் அவ்விசுவாசம் நம்மை ஜீவனுள்ள தேவனை விட்டு பிரித்துவிடும். ஆகவேதான் இங்கே எச்சரிக்கிறார், அந்த இருதயம் உனக்கு இராதபடிக்கு நீ ஜாக்கிரதையாயிரு, எச்சரிக்கையாயிரு. அறிவுரை சொல்வதற்கு காரணம் அதுதான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் விசுவாசம் மிகவும் முக்கியம். அது மாத்திரமல்ல, அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயத்தை முற்றிலுமாய் தூக்கி எறிந்து விடுங்கள். ஏனென்றால் அவ்விசுவாசிகளால் ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைக்குள் பிரவேசிக்க முடியாது. கீழ்ப்படியாதவர்களால் ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைக்குள் பிரவேசிக்க முடியாது. தேவ ஜனமே, நீங்கள் வனாந்திரத்திலே மரித்து போன இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இராமல் நூனின் குமாரனாகிய யோசுவா காலேபை போல விசேஷ ஆவி உள்ளவர்களாய், விசுவாசத்தில் வல்லவர்களாய், ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைக்குள் பிரவேசிக்கிறவர்களாய் இருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். அப்படி எச்சரிக்கையாயிருப்பீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்குள் நீங்கள் எளிதாய் பிரவேசிக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.